மாணவர்களே ரெடியா? 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகும் தேதி அறிவிப்பு. இந்த அறிவிப்பு பார்த்தாலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் முதன் முதலில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நடந்தது. மார்ச் 3 முதல் 25 வரை 12ஆம் வகுப்புக்கான பொதுத் தேர்வுகள் நடைபெற்று முடிந்தது. அதன் பிறகு மார்ச் 5 முதல் 27 வரை 11ஆம் வகுப்பு தேர்வுகள் நடந்தது. 10ஆம் வகுப்பு தேர்வுகள் மார்ச் 28 முதல் ஏப்ரல் 15 வரை நடந்தன. இதில் லட்சக்கணக்கான மாணவ மாணவிகள் தேர்வு எழுதி பெரும் ஆவலுடன் முடிவுக்காக காத்திருக்கின்றனர். திமுக அரசு குறிப்பிட்ட தேதியை சொல்லவில்லை என்றாலும் மே முதல் வாரம் இரண்டாம் வாரத்தில் தேர்வு முடிவுகள் வெளியாகும் என தமிழ்நாடு அரசு மற்றும் பள்ளி கல்வித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கடந்த ஆண்டு 12ஆம் வகுப்பு முடிவுகள் மே 6ஆம் தேதி வெளியானது. 10ஆம் வகுப்பு முடிவுகள் மே 10ஆம் தேதியும் வெளியானது. அதே போல இந்த ஆண்டும் வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஏற்கனவே 10, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு விடைத்தாள்கள் திருத்தும் பணிகள் நிறைவடைந்த நிலையில் ரிசல்ட் அறிவிப்புக்காக நடைமுறைகள் வேகமாக நடந்து வருகின்றன. இந்த ஆண்டு 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் மே 9ஆம் தேதி வெளியாக வாய்ப்பு உள்ளது. 10ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் மே 19ஆம் தேதி வெளியாகும் என பள்ளி கல்வித்துறை வட்டாரங்கள் தெரிவித்து வருகின்றன. மேலும் இது போன்ற தினசரி வெளியாகக்கூடிய முக்கிய அறிவிப்புகளை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.